எதாட்டி அளவு தெரியாமல் அதிகமாக பண்ணிட்டு ஐயோ வேஸ்ட் ஆகுதே, சரி நம்மளே சாப்பிட்ருவோம்னு சொல்லி சொல்லி இந்த மீதி இருக்கிறத சாப்பிட்றதுனாலே தான் வெயிட் ஏறுது. நேற்று ஒரு ரெண்டா சோறெல்லாம் பொங்கி வச்சு ஏதோ வேலையாக வெளியே இருக்குன்னு போயாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் அது அப்படியே இருந்துச்சு. தண்ணியை ஊற்றி அடுத்த நாளைக்கு பழைய சோறை சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எந்திரிச்ச காலையிலே இந்த பழைய சோறை சாப்பிடணுமா, வேணாம் உடம்பு போட்டுருன்னு பேசாமல் அவங்களுக்கு தோசையும் எனக்கு இந்த இளநியும் குடிச்சு சத்தம் இல்லாமல் இருந்துக்கிட்டேன். அடுத்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா பால் சாகுற நிலைமையில இருந்தா, அதனால அதை எடுத்து காப்பாற்றி பன்னீர் பண்ணிட்டேன். ஆனால் ஷேப்பெல்லாம் வரல, லைட்டாக புளிப்பாக இருந்துச்சு. ஆனால் ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த பழைய சோத்தை யோசிச்சு பார்த்தேன், என்ன பண்ணலான்னு ஒரு ஞான உதயம் வச்சு இதை கூழ் வத்தல் பண்ணிடலான்னு பண்ண ஸ்டார்ட். எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மா வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது விடிய காலையில் அந்த கூழ் வத்தலுக்கு எப்படியோ ஒரு அண்டா வச்சு கிண்டிட்டு இருப்பாங்க. வெயில் வந்தோடனே வேஸ்டில் லைனாக எடுத்து போட்டுருவாங்க ஸ்பூன் வச்சு. நமக்கும் ஒரு ஸ்பூன் தர மாட்டாங்களா, நம்மளும் போட மாட்டோமான்னு ஒரு ஆர்வத்தில் பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் இது ஈஸி தான். அந்த ஜீரகம் மிளகாத்தூள் போட சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா கொடுத்த குழம்பு பொடியை போட்டு கிண்டி எடுத்துகிட்டு ஒரு பழைய தலைவாணி ஒரு எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் தட்டிலே எல்லாத்தையும் போட்டு வானத்தை பார்க்குறேன், எல்லாம் பண்ணியே வெயில் இருக்கான்னு பற்றி அங்கே வெயில் வந்து ஒரு துளியில் இது காயறதுக்கு சுமார் 10 நாள் ஆகும் போல இருக்குது. அப்படி வானம் இருண்டுக்கிட்டு கிடக்கு.